அழுத்தத்துக்கு பணிய மாட்டோம், அடங்கி போக மாட்டோம், அடிமையா இருக்க மாட்டோம். இதுதான் செயல் வீரர்கள் கூட்டத்துல விஜய் கொடுத்திருக்க ஸ்ட்ராங் மெசேஜ். ஊழல் தான் நாட்டை ஒதுக்குற முக்கியமான பிரச்சனைன்னு நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காரு. அதை நோக்கி தான் அழுத்தம் திருத்தமா பேசிட்டும் போயிருக்காரு. எப்பவும் நச்சுன்னு பேசுற நாஞ்சில் சம்பத்தோட பேச்சு இந்த வாட்டி யாரையும் டச் பண்ண மாதிரி தெரியல. இந்திய எதிர்ப்பு போராட்டம் அது இதுன்னு கொஞ்சம் ஐஃபையா பேசினது செயல் வீரர்களுக்கு புரியல. செங்கோட்டையன் பேச்சே மங்குன்னு தான் இருந்தது. ஆனா ஜேசிடி பிரபாகரன் அடிச்சு கிளப்பிட்டார். புரட்சி தலைவர் பாட்டை பொருத்தமா சொல்லி அதுல விஜய கொண்டு வந்து பொருத்தி எல்லார் மனசையும் அள்ளிட்டார். வசந்தாப்புல பேச வந்த ஆதவ் அர்ஜுனா அடிச்சே நொறுக்கிட்டார். அறிவாலயத்துல அம்பேத்கர் சிலையும் பெரியார் சிலையும் ஏன் வைக்கலன்னு அவர் கேட்ட கேள்விக்கு திமுக என்ன பதில் சொல்ல போகுதுன்னு கொஞ்சம் பொறுத்ததுதான் பார்க்கணும். அதிர வைக்கிற சைக்காலஜி ஒன்னையும் ஆதவ் எடுத்து போட்டாரு. அதை கேட்டு விஜயே கொஞ்சம் அசந்து போயிட்டார். தமிழ்நாட்டு பெண்கள்லாம் விஜய்க்கு தான் ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்களாம். ஆனா அதை வெளியில சொன்னா எங்க உரிமை தொகையை பறிச்சிருவாங்களோ அப்படின்னு பயப்படுறாங்களாம். திமுக அமைச்சர்கள் வீட்டுல இருக்க பெண்களும் சரி, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வீட்டுல இருக்க பெண்களும் சரி, விஜயோட ஸ்லீப்பர் செல் தான் அப்படின்னு ஆதவ் சொன்னாரு. அப்படின்லாம் இருக்காது அப்படின்னு அதை ஈஸியா தாண்டி போக முடியல. சிபிஐ ஆபீஸ்லயே ஓடி வந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. தேர்தல் கமிஷன் ஆபீஸ்லயே விஜய்க்கு ரசிகர்கள் இருக்காங்க. ஃபேஸ் வேல்யூ ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லுவாங்களே, அவரோட ரியல் வேல்யூ என்னன்னு புஸ்ஸி ஆனந்த் விளக்கும் போது கூட பிரமாதமா தான் இருந்துச்சு. விசில் தான் அறிவிப்பு வந்த அஞ்சாவது நிமிஷமே தொண்டர்கள் அதை செவத்துல வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. காசு பணம் எதுவும் செலவு பண்ணாமலே விஜயோட பேச்ச அஞ்சு கோடி பேர் லைவ்ல பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியாக ஒரு ஒரிஜினல் அரசியல் கூட்டத்தை மாமல்லபுரத்தில் நடத்தி காட்டியிருக்காரு விஜய். ஆமா, அழுத்தம் இருக்கு, ஆனா அது எனக்கு இல்ல மக்களுக்கு தான் பளிச்சுன்னு புரிய வச்சுட்டாரு. யாருக்கு சீட்டுன்னு அறிவிச்ச உடனே அங்கங்க பிரச்சனை வரும்னு அவர் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காரு. அதனாலதான் இந்த மாமல்லபுரம் கூட்டத்துல ஒற்றுமையை பத்தியே அடிக்கடி வலியுறுத்திருக்காரு. சுதந்திரமா செயல்படுங்கன்னு அவர் செயல் வீரரை நோக்கி கை நீட்டி சொல்லும் போது சரியான ஆரவாரம், அவங்களை சுதந்திரமா செயல்பட விடுங்கன்னு மேடையில இருக்க தலைவர்களை நோக்கி சொல்லும் போது அதை விட பெரிய ஆரவாரம். அரசியல் பற்றிய அறிவே இல்லாத அரைகுறைகளை வச்சுதான் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல பதில் கிடைச்சிருக்கு. பூத்துல எப்படி கட்சிக்காரங்க செயல்படணும்னு புஸ்ஸி கரெக்டாவே பேசினாரு. சீட்டு யாருக்கு கொடுத்தாலும் மத்தவங்க யாரும் சண்டை போடாம ஒத்துமையா உழைக்கணும்னு இன்னொருத்தர் பேசினார். அஞ்சரை மணிக்கு மேலதான் ரெண்டு பெரிய கட்சியும் போட வரும் கள்ள ஓட்டு. ஆசைப்பட்டு அவங்களோட மட்டும் கூட்டு சேர்ந்துடாதீங்க, நமக்கு தான் மொத்தம் விழும் நல்ல ஓட்டு. உற்சாகம் ஆயிட்டார்கள் தொண்டர்கள். இதை கேட்டு கேட்டு விசில ஊதியாச்சு. இனிமேதான் தெரிய போகுது விஜயனுடைய ரியல் ரேட். கரூர் சம்பவத்தை வச்சு எதிரிங்க பண்ற அரசியல கொதிச்சுதான் போயிருக்காரு விஜய். ஏசியம் ஜோசியத்தெல்லாம் வச்சு நல்லாவே அவர் கேலி பண்ணாரு மேடையில. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல யாரை நிறுத்தினாலும் அங்க நிக்க போறது என்னோட முகம்னு அவர் சொன்னாலும் கூட இப்ப நான் ஒரு ஹேஷி சொல்றேன், இந்த முறை கரூர் தான் அவருடைய தொகுதி, அங்கதான் கிடைச்சாகணும் அவர் தேடுற அந்த நீதி.